தொண்டக முரசும் கொம்பும் துடிகளும் துணை கொள் வேயும் எண்டிசை நிறைந்து விம்ம எழுந்த பேர் ஒலியினோடு தின்திரள் மறவர் ஆர்ப்பு சேன் விசும்பு பிடித்துச் செல்ல கொண்ட சீர் விழவு பொங்க குறிச்சியை வலம் கொண்டார்கள். இங்கே சொல்றாரு, வெவ்வேறு வகையான கருவிகளுடைய முழக்கம். அதில் முரசு நம்ம தெரியும், பெரிய முரசு இருக்கும், பனை முரசு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு அரசன் தன் குடிகளுக்கு அறிவிப்பு செய்ய வேண்டும் என்றால் அதில் முரசு கொட்டப்படும். அந்த முரசு பல வகைப்படும். மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிற முரசு உண்டு, போர்ச்சூழலை சொல்லுகிற ஒரு அபாயம் சூழ்ந்திருக்கிறது, எனவே மக்கள் போர்க்கோலம் கொண்டு தயாராகலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய முரசு உண்டு. அறிவிப்பு செய்கிற முரசு உண்டு. எனவே முரசுல பல வகை உண்டு. ஒரு மக்களுக்கு ஒரு செய்தி சொல்ல வேண்டும் அப்படின்னா அப்பவும் முரசு பயன்படுத்துவாங்க. ஆனந்தத்தை வெளிப்படுத்துவதற்கும் முரசு கொட்டப்படும், போர்ச்சூழலை அறிவிப்பதற்கும் முரசு கொட்டப்படும். இதில் அந்த முரசின் வகைகள் வேறுபட்டு இருக்கும். அந்த வகையில் இங்கே சொன்னார், தொண்டக முரசு, மகிழ்ச்சிக்குரியதாகிய தொண்டக முரசு. அப்புறம் அந்த விலங்குகளுடைய கொம்புகளை ஒரு கருவியாக பயன்படுத்துவாங்க. அது பேர் கொம்புனே பேர். இன்றைக்கும் அதே சொல்ல தான் பயன்படுத்தப்படுகிறது, கொம்பு அப்படின்னு. அதுக்கப்புறம் துடி. துடி என்பது உடுக்கை, சிறிய அளவில். இப்போ நடராச பெருமான் தன் கையில் வச்சிருக்கா பாருங்க, அதான் உடுக்கை, அதான் துடின்னு பேர். துடிகொள் வேய், மூங்கில் என்று சொல்லக்கூடிய அந்த இசைக்கருவி. எனவே முரசு, கொம்பு, துடி, வேய், அதாவது மூங்கில் வரக்கூடிய ஒரு கருவி. அதை நீங்கள் புல்லாங்குழல் போன்ற ஒரு கருவியாக நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். இப்படி நான்கு வகையான இசைக்கருவிகள் முழங்க, எண்டிசை நிறைந்து விம்ம, எட்டு திசையிலும் இந்த கருவிகள் முழக்கம் அப்படியே முழங்கி நிற்கக்கூடிய நிலையில் எழுந்த பேர் ஒலி, மிகப்பெரிய சத்தம் அந்த இடம் முழுக்க நிறைந்திருக்குது. ஏற்கனவே இப்போ நீங்கள் நல்லா நினைவில் வைத்துக் கொள்ளலாம், மேலே போக போக ஒரு சிறு ஓசை கூட பெரிய ஓசையாக வெளிப்படும். கீழே போக போக ஓசையினுடைய தன்மை குறைஞ்சிரும். நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளணும். இப்போ நம்ம பட்டாசு இருக்கிறது, நீங்கள் நிலத்தில் வெடிக்கும்போது வரக்கிற சத்தத்துக்கும் அது மேலே போய் வெடிச்சுன்னா சத்தத்துக்கு வேறுபாடும். ஏன்? மேலே போகும்போது சத்தம் கூடுதலாக இருக்கும், கீழே வெடிக்கும்போது குறைவாக இருக்கும். அதே பட்டாசு தான், ஆனால் மேலே வெடித்தா கூடுதலாக நிற்கும். அது மாதிரி தான் நம்முடைய ஒலி குறிப்புகளில் மேலே போக போக அந்த குறிப்புகளுடைய அடர்த்தி அதிகமாக இருக்கும், கீழே போக போக குறைஞ்சிக்கிட்டு வரும். இது அதனுடைய நம்ம இன்றைக்கி இருக்கக்கூடிய அறிவியல் நுட்பத்தில் பார்க்கிறோம். அதனால் இங்கே சொன்னார், அந்த முரசு முதலானவையெல்லாம் முழங்கி நிற்க 8 திசையிலும் பேர் ஒலி அப்படின்னாரு. எனவே பேர் ஒலியினோடு தின்திரள் மறவர் ஆர்ப்பு, இந்த கருவிகள் முழக்கம் போதாதுன்னு சொல்லி அந்த வேடர் கூட்டம் சத்தம் போடுறாங்க பாருங்க, அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஒரு சத்தத்தை, திண்ணனார் வாழ்க, நாகனார் வாழ்க, வேடர் கூட்டம் வாழ்க அப்படின்னு அவங்கவுங்களுக்குரிய சத்தம் போடுற அந்த முழக்கம் இந்த கருவி முழக்கத்தையெல்லாம் கடந்து நிற்கிதுங்கிறார். அத்தனை சத்தம் போட்டுக்கொண்டு ஏன் ரொம்ப மகிழ்ச்சியில் இருக்கிறாங்க, நீங்கள் அங்கே போய் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்ல முடியுமா என்ன? ஆனந்தத்தில் நிற்கிறாங்க. ஆள் ஆளுக்கு ஆடிக்கொண்டு கருவி முழங்கி கொண்டு எல்லாம் இருப்பதனால அவங்க சொல்லுகிற அந்த முழக்கம் அதையும் கடந்து மேலே நிற்கிது. எனவே திண்டிரல் மறவர் ஆர்ப்பு சேன் விடி விசும்பு பிடித்து செல்ல, ஆகாயத்தை நோக்கி செல்ல. இப்போ இத்தனை கருவி முழக்கமும் ஒரு இடத்துல கேட்குது, எப்படி இருக்கும்னு நினச்சி பார்த்துக்கொள்ளும். இத்தனை கருவிகளுடைய முழக்கம் அப்படி இருக்கும் பொழுது அந்த மாலை அந்த சூரியன் உச்சியிலிருந்து நீங்கிய நிலையில் அந்த வில்லையும் அம்பையும் எடுத்துக்கொண்டு அவங்க இருக்கிற அந்த மலையை வலம் வருகிறார். இதுதான் அந்த விழாவினுடைய ஒரு மிகுந்த ஒரு சிறப்பு. என்னது அப்படின்னா, இன்னைக்கு கொண்ட சீர் விழவு குறிச்சியை வலம் கொண்டார்கள். இதுதான் பேரணி அப்படின்னு சொல்லுவோம். இந்த பேரணி எப்போ நம்முடைய திண்ணனார் காலத்திலேயே இருக்கிறது பேரணி. அதே தான் மணிவாசகரும் காட்டினார். திருப்படையாட்சி அப்படிங்கிற இடத்துல தொண்டர்கள் தூசி செல்லீர் பத்தர்கள் சூழப் போகீர் அப்படின்னு காட்டும்போது, யோகிகளே சித்தர்களே எல்லாரும் வாங்க, ஆனால் எங்கெங்கே யார் யார் வரணும், முதல்ல இவங்க வாங்க, ரெண்டாவது அவங்க வாங்க, நீங்கள்லாம் பக்கத்தில் வாங்க அப்படின்னு ஒரு பேரணி காட்டுகிற. தொண்டர்கள் தூசி செல்லி பத்தர்கள் சூழ போகில் ஒன்திரள் யோகிகளே பேரணி உந்தீர்கள் தின்திரள் சித்தர்களை கடைக்கூலை செல்லமின் அண்டர் நாடு ஆள்வோம் நாம் அல்லற்படை வாராமே. வாங்க, துன்பம் என்பது வாராது உலகத்தை ஆள்வோம் அப்படின்னு தொண்டர் சித்தர் பத்தர் எல்லாத்தையும் கூப்பிடுறார் மணிவாசக பெருமான் அவர் சொல்லுகிற அமைப்பில். எனவே அவரும் ஒரு பேரணியை நமக்கு காட்டுகிறார். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் எல்லா இயக்கங்களும், அது பக்தி இயக்கமாக இருக்கலாம், அரசியல் இயக்கமாக இருக்கலாம், எல்லாருமே ஒரு விழா என்று சொன்னால் அந்த விழாவினுடைய மகுடமாக ஒரு பேரணி இருக்கும். அந்த தலைவர் ஏதாவது ஒரு இடத்துல நின்று அந்த பேரணியை பார்த்து கொண்டு இருப்பார். அப்படியே வரிசையாக போவாங்க எல்லாம் ஒருத்தரும். அதில் பல்வேறு வகையான நிலை இருக்கும். ஆனால் நமக்கு இன்றைக்கும் குடியரசு தினம் அல்லது இந்தியா சுதந்திரம் பெற்ற தினமாகிய நாட்களில் பிரதமர், ஜனாதிபதி போன்றவர்கள் ஒரு அந்த கோட்டையில் ஒரு பகுதியில் நின்று கொண்டு இருப்பார்கள். அணிவகுப்பு மரியாதை அப்படின்னு வரிசையாக ஒவ்வொருத்தராக வந்து எல்லாம் போயிட்டு இருப்பதை பார்க்குறோம். அவங்க ஒரு இடத்துல நின்று பார்த்து கொண்டு இருப்பாங்க. அந்த பேரணியில் நம் நாட்டினுடைய சிறப்புக்குரியவற்றையெல்லாம் காட்டுவது நோக்கமாக கொண்டிருப்பான். இது நம்ம நாடு மட்டுமல்ல, ஒவ்வொரு நாட்டிலும் இது போன்ற ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. நீ நினைத்து பாருங்களேன், இப்படியெல்லாம் இன்னைக்கு நாம் பண்ணுகிற காட்சி அமைப்புகள் 2000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்குதுங்க. இப்படி ஒரு நிலையை நினச்சி பாருங்க. அப்போ இந்த பேரணி இப்படி நடக்கணும், இது ஒரு விழான்னா இப்படி இருக்கணும் அப்படின்னு உலகத்துக்கு சொல்லி கொடுத்த சமயம் இந்த சமயம். ஏன் 2000 வருஷத்துக்கு முன்னே கண்ணப்பருடைய காலமே நமக்கு தெரியல, அவ்வளோ பழமையானவர். அப்போ இப்படிலாம் செய்யலாம் என்பதை மக்களுக்கு சொல்லியது இந்த சமயம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதனால் அந்த வகையில் குறிஞ்சியை வலம் கொண்டார்கள். அந்த நகர் வலம் அப்படின்னு போல அப்படியே பேரணி நடந்தது. இது அந்த வேடர் கூட்டங்கள் ஆடி பாடிக்கொண்டு அந்த வில்லையும் அம்பையும் எடுத்துக்கொண்டு அப்படியே வலம் வந்தாங்க.